வரவுக்காகத்தான்.
எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீரோ உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
கொண்டு
ஆமாங்க,
கட்டி பையனுங்க.
4 நாள் ஆச்சு, ஒருத்த வரல சண்டைக்கு.
என்ன செய்யலாம்?
அந்த படம் வரலாம் காத்துக்கிறாங்க, எப்படா வருவான் எப்படா வருவான். எங்க உருவால் இப்படி இருக்குமா?
எப்படி?
நம்ம குதிரை படம் இருக்குது, அங்க போயிருப்பானா?
ஓ, இருந்தாலும் இருக்கலாம்.
நம்மளை திசை திருப்பிடுறான். உடனே யார் குதிரை?
புறப்பட குதிரைப்படை.
ஏய்
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான்.
எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
நூறாண்டு காலம் நம்ம போராடுவோம்.
எப்பத்தான் வருவீரோ உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீரோ உள்ள, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
வந்தோம், வெகு நேரம் ஆயிடுச்சு. ஆமா, அதோ தெரியும்.
யாரா வந்து
நான் கோவிச்சாமி
கோச்சாமி
என் பொண்ணு சூப்பராகிறா.
என்ன கேட்டா ஏடா
ஆளை பார்த்தா பணம் மாற மாரி இருக்குதா? இதே பணம் மரம் தான் ஏறி பணம் புட்டு குடிச்சான்.
ஆளு அம்மா பணங்க புடுவேன் மரத்து வேறோட நோண்டுக்கிறேன்.
நான் நொங்க நோண்டி நோண்டி சாப்பிட்டேன்.
ரொம்ப நோண்டி சாப்பிடுவேன்.
ஓத்தா உன்னை பெத்தாலா இசு போட்டான்.
நாடகம் தரது 7ஆம் மாசத்துல ஈத்து போட்டாங்க.
அதான் லப்பர் மாரி நீட்டா வந்துக்கிறேன்.
ரொம்ப வந்திருப்பேன் லப்பர் மாதிரி.
அம்மா எப்படிக்கிட்டா பாரு. எதுமா முடியாதுமா சன்னல் கடை அம்மால
ஏய்! என்ன கேட்டா?
அவன் மோசமான நான் பூவார் மாரி.
நண்பா, உன் படங்களை பார்வையிட்டுக் கொண்டு வந்தோம்.
ஆமா
உன் பேச்சை கேட்டு எல்லாவரத்தை மாறினோம்.
வைக்க வைக்க.
இவளை பார்த்தவுடன் என்னமோ தெரியவில்லை. நான் சொல்வதை கேள். இவள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவள், இவளை பெயர் கேட்டான்.
ஏய் போடா போடா போடா.
என்னடா?
நானும் பார்க்குற அந்த நாடகத்தை எப்ப கண்டுபிடிச்சானோ அதுல இருந்து இதான் பண்றாங்க. நான் பேரை கேட்கணும், அட்ரஸ் கேட்கணும், கேட்டு விட்டு உள்ள போய் உக்காந்து கிடக்கணும்.
டேய்
இவர் லவ் பண்ணி கிடப்பாரு, நான் எட்டு எட்டு பார்த்து கிடக்கணும். அப்படியே வந்து ஜாதி வச்சு உள்ள போறான். நான் என்னடா டேய் அவன் உக்கால ஒரு கதையை மாத்துறான்.
டேய், கதை எதனா வாங்க. குருவன்.
நீ பா பேரு நான் அட்ரஸ் நான் காட்டி விட்டு நீ உள்ள போடா, நான் மாத்துறேன் உக்கால.
டேய் டேய், ஒரு குருவை பார்த்து உட்கார
டேய் அவங்க அப்பனே கேட்பா.
பெற்றெடுத்த தாய் தந்தை மதிக்காதவன்.
அவன் எவன்டா பெத்து சொன்னான்? நான் பெத்து சொன்னான். அவனா போய் பெத்து நான் கம்நாட்டு ஒரு பணக்காரன் பெத்து வந்துட்டானா? ஏன்னா ஏசி ரூம்ல உட்காந்துருவேன்.
சரி சரி, உன்னுடைய கோபம் நியாயமானது.
போடா பேரு கேள்றா.
என் நண்பனாகி விட்டாய்.
கேள்போ.
உனக்காக அந்த பெண்ணிடத்தில் பெயர் கேட்கிறேன். புடி என் ஜாமான், என் ஜாமான் புடி.
ஏய் என் ஜாமான பிடிக்க டைம் இல்லை. உன் ஜாமான பிடிக்குமா? உன் ஜாமான கடை வச்சுக்கோ.
எப்பேற்பட்ட ஆயுதம்?
ஏய் இந்த சாமான யாரும் இல்லை போடா. ஏய் ஓட்டங்களா போடா. போய் கேள்றா.
சரி, நானே கேட்கிறேன்.
போ.
பெண்ணே,
என்னங்க
ஒரு பொம்பளை கிட்ட எப்படி பேசணும் ஏதா பேசணும் தெரிஞ்சா?
ஏன் எப்படி?
பொம்பளைலாம் பூ மாதிரி. ஒரு குளத்துல தாமரை எடுத்தாலும் தண்ணி சொட்டக்கூடாது. தண்ணி கழிச்சு தாமரை தெரியாது. அம்மா லகுவா லகுவா
ஓ, இப்ப பாரு.
போ.
பெண்ணே, என்ன?
என்னங்க
நேரா பாக்காத்துறா.
ஏன்
அது உங்க அண்ணி மாதிரி, அவன் உங்க அண்ணன் மாதிரி, அது மாதிரி பார்த்து பேசு.
இப்பதானே பார்த்தா?
ஏ வண்டி டெவலப் ஆச்சு வீடு இதாண்டா பண்ணும்பா.
சரி சரி சரி. பெண்ணே,
போடா சும்மா பாத்து பார்க்காத.
என்னங்க
இது போல சம்பவத்தை நிறைய பார்த்துக்கிறேன்.
எப்படி?
எங்க ஊர்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணாம்பா. அவன் நேரே போய் லெட்டர் கொடுத்து பால் மாறின்னு அவன் ஃப்ரெண்டை கூப்பிட்டு அவன்கிட்ட லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்பிச்சு. இவர் ஏதி தவறு எத்துமா கொடுத்து, இவர் ஏதி தவறு எத்துமா, இவன் எத்துமா கொடுத்துருந்தான் பாரு. அவனுக்கு அந்த பொண்ணு பிக்கப் ஆகி போச்சு. அவன் இசுன்னு கிளம்பிட்டான். ஏறி கொடுத்து பொண்ணு மூசிங்கிறான். அது மாதிரி நீ பார்த்து அது மட்டும் நான் மூசிங்கிறான்.
உனக்கே பயம் இருக்கிறது.
ஏ பொம்பளை விஷயங்களாம் பயம் வரும். போடா.
பயம் வேண்டாம்.
என்னங்க
நம்பர் தெரியுமா?
பார்க்கணும்டா, பார்க்கணும். கோவிச்சாமி எந்த பக்கம் திரும்பினாவ என்ன பார்க்கண்டா, அதானே கோவிச்சாமி.
இனிமேல் நீ பாக்கிறதுக்குலாம் வராத.
அப்ப நான் பார்க்க வராது. பொறுமையா, நான் எதுவும் இல்ல.
என்னங்க
எந்த நாட்டைச் சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர்?
கோவிந்துமா இல்ல மினிமா?
என்னங்க வந்திருப்பது நீங்களே யார்? எந்த நாட்டை சேர்ந்தவங்க?
காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு.
எதுக்காக என்ன வழி மடக்குறீங்க?
எல்லாமே நம்மள கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு தான் ஆதார் கார்டு எடுத்து ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோ.
உண்மை உண்மை. நாளை முதல் அப்படியே செய்கிறேன்.
போ போ சொல்லு.
நானே உரைக்கிறேன். பெண்ணே, இதே நாட்டைச் சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
என்னங்க அப்படியா?
ஆள வந்தான், ஆள வந்தான், கட்சியில
என்னங்க என்ன நீடு காலம் வாழ்த்துங்க.
நல்லா இரு பாப்பா, நல்லா இரு.
என்னங்க நான் யார் தெரியுமா?
யார்?
நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
நான் பண்ணா
ஆமா ஆமாங்க,
ஐயோ, முதல்ல தெரிஞ்சிருந்தா அவன் ஒன்ன பாக்குற சாக்குல போய் சவுதி வச்சிருந்து.
டேய், குறுக்கு வழியில் செல்லாதே, நேர் வழியில் செல்.
ரொம்ப அடிப்பேன்.
அட, நிறைய பேர் அதான் பண்றான்.
எப்படி?
அவன் தம்பி ஃப்ரெண்டா போறான், அவன் உக்கா லவ் பண்ணிட்டு வந்துறான். நம்ம கூட சேர்க்காதீங்க, லவ் பண்ணிட்டு போறானுங்க போ, லவ் பண்ணிட்டு போறானுங்க.
பெண்ணே, உன்னுடைய பெயர்?
என்னங்க என் பேர் தாங்க மலர்கொடி. மலர்கொடி.
மலர் கொடி அப்படியே சுத்திக்க உன் மேல சூப்பரா இருக்கிற உன் மேல சனரி தள்ளி.
ஆமா.
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க.
எனக்கு
முத்துக்களை விட
டேய், என்னடா வெயிட் எல்லாம் தாடிங்கிறா?
தற்சமயம் இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி பேசுற?
அது நாரவாய், இது நல்ல வாய்.
ஆ, ஓஹோ, இப்ப நாங்க இருக்கக்கூடாது. இது நீ சொல்லல, அந்த ஆண்டவன் சொல்றான்.
ஏ எப்படி?
ஏ கோவிந்தசாமி, இங்க ஏதோ நடக்குது, நீ உள்ள போடா பையா, ஜாகிரதையா போயிடறான்னு அவன் சொல்றான். நம்பி உள்ள போறேன். ஏன்னா சில பேர் வெளியூர் போக சொல்ல காக்கா கக்கா போகும். அது அசிங்கம் நினைக்காதீங்க.
ஏ
ஏன்னா வர ஆபத்துல நம்ம காப்பாத்துது.
அது எப்படி?
வீட்டை போய் கைவிட்டு வரதுங்காட்டி அந்த ஆபத்து நீங்கும். காக்காக்கு மட்டும்தான் தெரியும் வர ஆபத்தெல்லாம், நமக்கு தெரியாது. அது மாரி ஆண்டவன் சொல்றான், நான் உள்ள போறேன், கை பத்திரம், கால் பத்திரம், தலை பத்திரம் சொல்லித்தான் நான் நிறைய பேர் போய் சேர்ந்துக்கிறேன்.
எதையும் தாங்கும் இதயம். பல உதிர்களை பார்த்து பார்த்து
ஏய், அதுதான் கோய் இறங்குறத வேலை செய்யறானுங்க. சும்மா கோய் இறங்குறது வெளியே உதிரிடுமா.
இதெல்லாம் எங்க சொல்ற?
சரி, ஏதோ ஒன்று நான் போறேன், பத்திரம்.
புறப்படு.
ஆண்டவன் சொல்றான், நான் உள்ள போறேன். என்ன கதியோ?
என்ன பொத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை காட்சியளிக்கிறாயே, பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர் சேவா.
என்னங்க அப்படியா? சரிங்க.
இதுபோல் பெண்ணை மணிவரி நாட்டில் பார்த்ததே இல்லை பொற்சிலையே.
பார்த்தது இல்லையா? இப்பதான் முதல் முறையா பார்த்துட்டீங்களே, அப்புறம் நாங்க பார்க்க போறீங்க?
உண்மை. உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே சற்று சஞ்சலம் அடைகிறது.
சஞ்சலம் ஆயிடுச்சா? நீங்க சொல்ல வார்த்தை புரியலங்க.
பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரலோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்லம், துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவு.
முகமா? இதயமா?
நீ இருப்பதோ தொலைதூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ விழிவோரத்தில். வாக்கண்ணேவா.
என்னங்க எங்க வர சொல்றீங்க?
புரியவில்லை?
விளக்கமா சொல்லுங்க, எனக்கு புரியலங்க.
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
ஆமா,
கண்ணே உன்னை காண கம்பனை தேடவா, கவியால் மலர் சூட கவிஞனை அழைக்கவா, கருங்கூந்தல் அலையானதோ துள்ளும் இடைரெண்டல் செடியானதோ, வா கண்ணேவா.
என்னங்க எதுக்காக எல்லாரையும் அழைக்கிறீங்க? நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு சீக்கிரமா விளக்கமா சொல்லுங்க.
இன்னும் புரியவில்லை.
சுத்தி வளைச்சு பேசாம.
வானத்தில் கேட்பது இடி ஓசை, கடலில் கேட்பது அலை ஓசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை.
இடிவாசியா?
இந்த ஆளவந்தான் இதயத்தில் கேட்பது காதல் ஓசை. I love you செல்ல.
I love you. போதும், வாய மூடுங்க.
ஏ
நான் ஏதோ எனக்காக வாழ்க்கையில நல்ல வார்த்தை சொல்லுவீங்க எதிர்பார்த்தா வந்த உடனே I love யூன்னு சொல்றீங்களே.
அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
போயிடுங்க ஒழுங்கு மரியாதையா.
மலர்கொடே, உதிரும் பூக்களுக்கு அன்றே மரணம், இனியும் காதலுக்கு தினந்தோறும் மரணம். மரணமே இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடியவனா சொல்லும் வார்த்தைக்கு வாதத்திற்கு மறுசொல்லி விடி வாதத்திற்கு மறுதினம் கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தம் தருவோம் விட்டு வருகிறேன்.
போதும், வாய மூடுங்க. நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாதுங்க.
அப்படி என்றால்
கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காமக்கலை இல்லைங்க, மீட்கப்படாத ஒரு அழகிய சிலை.
மலர்கொடே, நட்சத்திரம் போல் பல உருவங்கள் இருந்தாலும் நிலவை போல் நீ ஒருவன் வேண்டும் என்று என் இதயம் துடிக்கிறது.
போயிடுங்க.
வா கண்ணே வா.
போது நிறுத்துங்க. எனக்கு நீங்கள் யார்? இந்நாட்டு தளபதி யார்?
உண்மை.
நீங்கள் ஒரு கோயில் கோபுரம், நான் இருப்பது ஒரு குப்பை மேடுங்க. உங்களுக்கு எனக்கு ஒரு பொழுது ஒத்து வராதுங்க.
மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு, மங்கை நினைத்தால் எதையும் சாதிக்க பிறந்தவர்கள். வேண்டாம் பிடிவாதம், சொல்லும் வார்த்தைக்கு.
என்னங்க ஆசைப்படலாங்க, பேராசைப்படாதீங்க.
மலர்கொடே,
ஒரு கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், ஒரு தெப்பலில் கப்பலை ஏற்ற ஆசைப்படலாமா?
ஏற்றலாம், என்னால் ஏற்ற முடியும்.
வேணாங்க,
காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம் தான். கண்கள் உன் முகத்தை தேடுகிறது, இதயம் உன் அன்பை தேடுகிறது. I love you செல்ல.
வேணாங்க.
உண்மையாக உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா துடிக்கிறது? கண்ணால பார்க்கிறைய சமக்கட்டை,
கண்ணால வைக்கிறிய சம கட்டையா
கண்ணால பார்க்கிறைய சமக்கட்டை, உள்ளோல பார்த்து விட்ட ஓடுற
இடிச்சிட்டு போறாரு குடிசையில.
அழகில நீதான் வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தானே. கண்ணால வைக்கிற சப கட்டையா, உன்னால சாட்சி புட்ட வாழ மாட்டையா, இழுத்துட்டு போறாரு குதிரையிலா. அழகிற நீதான் வண்ண மயிலே, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. இழுத்துட்டு போறாரு குதிரையில். அழகிற நீதான் வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. நிறைய நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏற்றி செல்ல காட்டுறேன். உள்ள போல பெண்ணொருத்திக்கு யாரும் இல்லை. கண்ணால பைக்கிறே சப கட்டையா, உன்னால சாட்சி புட்டா வாழ மாட்டையா, இழுத்துட்டு போற குதிரையிலா.
போது வாய மூடுங்க.
ஓடி உடல ஆசைப்பட்டு உம்மால உதவ ஒத்துக்கு சொல்லும் வார்த்தைக்கு
என்னங்க, இதே இடத்துல உயிரே போனாலும் சரி, நீங்க நினைப்பது ஒரு காலம் எனக்கு நடக்கவே நடக்காது.
அப்படியே நான் சொல்ல மாட்டேன்.
வர முடியாதுங்க.
உண்மையாக நிச்சயமாக
ஆமா, நிச்சயமாக.
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
ஓடி
ஓடுவதத்தை விடக்கூட உன்னை விடுவதில்லை. மனுஷனுங்க கொத்தி அழகாதீங்க, உன்னை விடுவதில்லை. ஓடுவதை தேடி விடக்கூட உன்னை விடுவதில்லை. பாரின முத்தால 10 பால் மாட்டுவேன், பாரின முத்தால 10 பால் மாட்டுவேன், உன்னை விடுவதில்லை.
அண்ணா, அண்ணா, திருட்டு பேமானி பையன் ஊழ பிடிக்கிறவனே நல்லா இருப்பானா? அதை விட கேவலமா இருக்கிறான் அண்ணா. நீங்களே வரலன்னா என் உயிரையே பறிச்சுட்டு இருப்பானா? சனி முடிச்சானே.
ஒரு முப்படை தளபதி என்று பாராமல் மார்மீதத்தை வேலை யாரும் பார்க்க
நல்ல வேலை. நீ எங்க இருக்கிறேன்னு தெரியல, ஆனா நீ சொன்ன நம்பி உள்ள போனா எனக்கு எதுவும் ஆகல. பாத்தியா காக்கா கால போடா பால.
ஏன் என்னத்தா
நானும் அங்க நின்று பார்த்து இருந்தேன்னு மெல்லாம் தச்சு பார்த்து ஒருத்தன் காலை வச்சு நெஞ்சில் மெரிச்சுங்கிறான். ஆ ஊன் ஆயுதுங்க. அப்பயே காக்கா கதை கூட சொன்னேன், நம்பி வந்திருக்கலாம். பாத்தியா அந்த ஆண்டவன் தான் என்னை காப்பாத்தினான்.
என்ன எப்படி
நல்ல வேலை, ஒரு நாட்டு தளபதி தெரிஞ்ச உன் நெஞ்சில காலை வச்சுவேன்.
வச்சவன்?
நான் இந்த வச்சிருப்பேன்.
மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழ் பண்பாட்டை பயந்தவன்.
ஏன்னா பெரிய கை வச்சா மயக்கிறாங்க. இதே என்னாச்சுன்னா ஊருக்குள்ள போட்டு. ஆ சரி விடு, சரக்கு அடிக்கலாமா?
அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன். என் மனக்கவலை போக்க வேண்டும் என்றால் நம்ம குடிகார பையன் எனக்கு தெரியாது எப்படி வாங்கின
அப்ப வாங்கி வச்சுக்கிற கோட்டரெல்லாம் என்ன பண்ணுறது? எல்லாம் வாங்கி வச்சுக்க, நீ தான் வாங்கி வச்சுக்கிற, ஒரு டசன் வாங்கி வச்சுக்கிற, என்ன பண்ண போற?
துபாய் பையன்.
பிளாக்கில் வித்துடலாமா?
எப்படின்னா ஒண்ணு செய்.
சரி விடு, உள்ள வாங்க 150 ரூபா பிளாக்கு. ஆமா பிளாக்கில் 150 ரூபா. ஆ கடையில் போய் வாங்கினா 200 ரூபா.
பணத்தை வாங்குறீங்க. என் மனக்கவலை போக்க வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலை சாருமதியை சந்திக்க வேண்டாம்.
யாரை பார்க்கணும்? சாரு. ஆமா.
அரப்படே.
ஓ.